Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒரு நாள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி இருபத்தெட்டு புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எடுக்கக்கூடிய காரியம் ஜெயம். இடர்கள் எல்லாம் கலைந்து முன்னேற்றத்திற்குண்டான அமைப்பு. மேலதிகாரிகள் விஷயத்தில் அவர்கள் சொல்வதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டு பிறகு செய்யுங்கள். சொல்வதற்கு முன்பாக எனக்கு தெரியும் என்று சொல்லி கோவப்பட வைக்காதீர்கள். உத்தியோகத்தில் உடன் வேலை செய்பவர்களிடம் யாரை பற்றியும் குறை கூறாமல் இருப்பது நன்மை. தொலைத்தொடர்பிலிருந்து நல்ல செய்திகள் வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் ஒன்று சுமூகமாக முடியக்கூடிய அமைப்பு ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் ஒன்று மெல்ல மெல்ல தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உங்களுடைய காதல் அமைப்புக்கு பெற்றோர்கள் ஒத்துக்கொள்வது ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளைகளுடன் இருந்த இடர்பாடுகள் களையக்கூடிய அமைப்பு ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவு, அதற்குண்டான கடன் தேரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். லாபம் அனுகூலம் காணப்படும். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். முதலீடுகளுக்கு உண்டான நல்ல நாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலிருந்து முதலீடுகளுக்கு உண்டான நல்ல விஷயத்தை பற்றி பேசுவீர்கள். Share, gold investment, land investment எல்லாம் சிலருக்கு சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம். படிப்படியாக இருந்த சிக்கல் தீரும். எடுத்த காரியத்தில் இருந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்திற்கு உங்களுடைய பயணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆதாயம். பயணங்களை முடித்துக்கொண்டு புது பயணங்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி கொள்ளுங்கள். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில் அமைப்பு, வியாபாரம் போன்ற அமைப்பு சிலம் வயதை சார்ந்த சிம்மராசிக்காரர்கள் பெற்றோர்கள் உங்கள் எண்ணத்திற்கு ஏற்றவாறு எல்லாவற்றுக்கும் ஆமாம் ஆமாம் என்று சொல்வது ஆச்சரியம், சந்தோஷம். அதே போல் அவர்களுடைய பிரச்சனையெல்லாம் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டிரம் எங்கே பிரச்சனை கொடுக்கும் என்றால் குடும்பத்தில். எனவே துணை அல்லது துணைவியார், பெற்றோர், பெரியோர், இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் தர்க்கம் வைத்தால் இந்த சந்திராஷ்டிரம் கெடுபலனை உங்களுக்கு கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பயப்படவே வேண்டாம். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் வந்தாலும் தயவு செய்து எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் விட்டு கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். வெளிவட்டாரம், தொழில், வியாபாரம் அனுகூலம். கடல் கடந்த உத்தியோகம், வேறு மாநிலத்தில் உத்தியோகம், பிறந்த இடத்தை விட்டு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் வரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் காணப்பட்டிருந்த இணக்கமற்ற சூழ்நிலை மறையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். ஏற்றத்திற்கு உண்டான அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறையும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பொதுவாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைவது மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து நிவர்த்தி ஏற்படுத்தி தரும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத் தருவது சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத் தரக்கூடிய அற்புதமான நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் எல்லாம் அனுகூலம். பிள்ளைகளுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. நண்பர்கள் மத்தியில் காணப்பட்டிருந்த ஒரு தூய்மையான நிலைமை மாறும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் இருந்த சிக்கல் தீர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். வண்டி வாகனத்தில் இன்று வித்தைகள் காட்டாமல் இருப்பது நன்மை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். நீண்ட நாளுக்கு பிறகு நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக எல்லா விஷயத்திலும் சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை கோபதாபத்துடன் கூடா நட்பாலோ பழி வாங்கிறதாலோ நீங்களாக வம்பை விலை கொடுத்து வாங்காதீர்கள். பொறுமை கடலினும் பெரியது. தொழில் சார்ந்த விஷயத்திற்கு முன்னேறுங்கள். பகை சார்ந்த விஷயத்தில் கை கொடுத்து முடித்து கொள்வதே நன்மை. யாரிடத்திலும் மோதுவது ஜென்மசனியில் விபரீதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். ஏழரை சனி இருப்பதனால் வார்த்தைகளில் அதிக கவனம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். சுபகாரியம் குடும்பத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். கண்டிப்பாக வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். தொழிலில் சார்ந்த விஷயத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். குடும்பமாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும் வார்த்தைகளில் மட்டும் கோபதாபங்கள் மீன ராசிக்காரர்களுக்கு கூடவே கூடாது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். டக்கு டக்கென்று சுபகாரியத்தில் அந்த சிக்கல் தீர்வது மனதில் பேரானந்தம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.